வணக்கம். பழனி முருகன் கோயிலில் கிரி வீதிகளில் வணிக நடவடிக்கை கூடாது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் கிரி வீதிகளில் வாகனங்களை நுழைய விடாமல் சோதனை சாவடி அமைக்க வேண்டும். வணிக நடவடிக்கைகளை அனுமதிக்க கூடாது என உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்த மனுவில், திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் மலை அடிவாரத்தில் கிரி வீதிகள் உள்ளன. இங்கு ஆக்கிரமிப்புகளால் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிட உயர்நீதிமன்றத்தில் மனு செய்தேன். அகற்ற ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உத்தரவிட்டது. அதை நிறைவேற்றாததால் அப்போதைய கலெக்டர் வினய் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனவரி மூணில் விசாரணையின் போது தமிழக அரசு தரப்பு கிரி வீதிகளில் தற்காலிக ஆக்கிரமிப்புகள் ஜனவரி அஞ்சில் அகற்றப்படும் என தெரிவித்தது. நீதிபதிகள் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிமன்ற நீதிபதி வி. பாரதிதாசன் தலைமையில் குழு அமைக்கப்படுகிறது. அவர் ஜனவரி ஜனவரி ஒன்பதில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இவ்வாறு அதில் உத்தரவிட்டனர். நீதிபதிகள் டி. கிருஷ்ணகுமார், ஆர். விஜயகுமார் அமர்வு விசாரித்தது. நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தரப்பில் தற்காலிக ஆக்கிரமிப்புகளை அகற்றப்பட்டன. கோயிலை சுற்றிலும் பிளாஸ்டிக், குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள் விற்பனையை தடை செய்ய வேண்டும் என அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அரசு தரப்பு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு மீண்டும் ஏற்படாதவாறு தொடர் கண்காணிப்பு செய்யப்படுவது செய்யப்படுகிறது. முந்நூறு கடைகளில் நூற்றி இருபது கடைகள் அகற்றப்பட்டுவிட்டன. மற்றவை பட்டா நிலத்தில் உள்ளன. சர்வே செய்து உரிய நடவடிக்கை எடுக்க அவகாசம் தேவை இவ்வாறு தெரிவித்தது. நீதிபதிகள் நீதிமன்றம் பலமுறை உத்தரவிட்டும் இவ்விவகாரத்தில் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்க அரசு தரப்பில் தவறவிட்டனர். இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டிய நிலை ஏற்படும். பழனி நகராட்சி நிர்வாகம் ஆக்கிரமிப்பாளர்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது போல் தெரிய வருகிறது. இது ஆக்கிரமிப்பாளர்களை மறைமுகமாக ஊக்குவிப்பது போல் உள்ளது. நிரந்தர கட்டுமான ஆக்கிரமிப்புகளை சர்வே செய்து பத்து நாட்களில் அகற்ற வேண்டும். கிரி வீதிகளில் வாகனங்களை நுழையவிடக்கூடாது. அங்கு நான்கு ரோடுகள் சந்திக்கும் இடத்தில் சோதனை சாவடி, தற்காலிக தடுப்புகள் அமைக்க வேண்டும். மீறும் வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும். வணிக நடவடிக்கைகளை அனுமதிக்கக்கூடாது. இவ்வாறு உத்தரவிட்டிருக்க ஜனவரி இருபத்தி மூணுக்கு உத்தரவிட்டு ஜனவரி இருபத்தி மூணுக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். வணக்கம்.